இந்த தீபாவளியை முன்னிட்டு வூட் கஃபேயால ஒரு தரமான மந்தி பிரியாணி ஆஃபர் போட்டிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, அந்த பிரியாணியோட மணமும் டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் வேற லெவலா இருந்துச்சு. சட்டப்படி பிரியாணி ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய மாதிரி மந்தி ரைஸ், ரெண்டு சிக்கன் பீஸ், ரெண்டு முட்டை, ரைத்தா எல்லாம் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு தராங்க. கூடவே ரெண்டு மொஜிட்டோவும் ஃப்ரீயா தராங்க. இதே நீங்க சிங்கிள் போர்ஷன் எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு அளவான மந்தி பிரியாணி, சிக்கன் பீஸ், முட்டை, ரைத்தா எல்லாம் வரும். பட் அந்த மொஜிட்டோ மட்டும் வராது.
இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு தராங்க.
ஒருவேளை நீங்க ரெண்டு போர்ஷனுக்கு அதிகமா மூன்று, நாலு, அஞ்சு என்று எத்தனை கூட எடுத்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயா மொஜிட்டோ கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னண்டா, இந்த மந்தி பிரியாணி ஆஃபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இந்த மூன்று நாளுமே தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபரா தான் கிடைக்க போகுது. உண்மையாவே சட்டப்படி பிரியாணி இவங்களது எனக்கு பர்சனலா பிடிக்கும்.
மட்டக்களப்புக்குள்ள ஹோம் டெலிவரியும் பண்றாங்க.
வீட்டில இருந்து ஆர்டரை போட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்றேன்டாலும் பண்ணுங்க. இல்ல கடைக்கு நேர்ல வந்து முட்டியில சர்வ் பண்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸோட ட்ரை பண்றேன்டாலும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு குட்டி ஐடியா தரணும் என்று சொன்னா ரெண்டுக்கு மேல வாங்குனீங்கன்னு சொன்னா லாபம், ஃப்ரீயா மொஜிட்டோவும் வருது. ஸோ டேட்டை மறக்காதீங்க. பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வூட் கஃபேட மந்தி பிரியாணியோட உங்களோட தீபாவளியை ஸ்பெஷல் ஆக்குங்க.
இவங்கட கடை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு டவுனுக்குள்ள லகுன் பார்க்குக்கு பக்கத்திலேயே வூட் கேஃபே இருக்கு. லகுன் பார்க்குன்னு கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே ஈஸியாக இவங்கட கடைக்கு கூட்டி கொண்டு வந்து விட்டுரும்.